வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்ததானே. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உயிர்த்த குருவே வாழ்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த 3 நாள் நிகழ்வை எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தான் நான் பதிவு செய்ய வந்திருக்கிறேன். நான் பேராசிரியராக இருக்கிற பேருக்கு, ஆனால் வந்து இது வரைக்கும் நான் மேடையில் ஏறுனதில்லை.
பயமுறுத்துவாங்க.
ஏன்னா நான் வந்து முதல் பெஞ்சு மாணவி மாதிரி எதுவுமே ஒரு பயத்தோட தான் இருப்போம். எதுவும் கேள்வி கேட்டக்கூடாது, நாங்களும் கேள்வி கேட்க மாட்டோம், அந்த மாதிரி இருந்து பழகுறதுனால வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தவற விட்டுட்டோம்.
நீங்க அப்படியே இருந்துக்கோங்க, நாங்கள் இப்படியே இருந்துக்கிறோம். பேசுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு தவ மையம் உருவாயிருக்கு. அதனால என்ன பண்ணோம், தினந்தோறும் மையத்துக்கு போய் பயிற்சி செய்யறதுனால அந்த பயம் கொஞ்சம் போய் இப்போ நான் இங்கே வர்ற அளவுக்கு எனக்கு ஒரு துணி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். அதுபோக நான் நிறைய யூடியூப்ல வந்து நிறைய சொற்பொழிவெல்லாம் கேட்கும் போது எனக்கு ஒரு பாடல் வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருந்தேன். அந்த பாடல் பார்த்தீங்கன்னா பாரதியாரோட பாடல், தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்து கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இந்த பாடல் என்னை தூண்டிவிட்டது. ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டேன். இந்த முறை MRC வந்ததும் கண்டிப்பாக நான் மேடை ஏறுறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு அதற்கான முயற்சியும் செஞ்சேன். எப்பயும் நான் வந்து MRCக்கு வரும்போது வெள்ளிக்கிழமை காலையில் தான் வருவேன். இந்த முறை வந்து வியாழக்கிழமை வந்து கவியரங்கத்தில் ஒரு தலைப்பு ஒரு எடுத்துட்டு அந்த பாடலையும் மனப்பாடம் செஞ்சு பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா கிட்ட உதவினால கருத்துக்கள் எல்லாம் பெற்று தயாராக இருந்தேன்.
நல்ல வேளை அவர் மேடைக்கு வரல இப்போ.
ஆனா எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. நான் என்ன நினைச்சிட்டேன், ஓ என்னோட விதி வலியது என்று நினைத்துட்டேன். அதனால அப்புறம் கொஞ்சம் சோர்வடைஞ்சிட்டேன். மீண்டும் மறுநாள் காலையில் வந்து அந்த கவியரங்கத்துல கேட்கும்போது அப்ப என்னை நான் உணர்ந்தேன், நான் இன்னும் நிறைய ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் மனசு வந்து ஒரு சின்ன ஆதங்கம், சரி இந்த தடவை எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அதான் வாய்ப்பு வரும்போதெல்லாம் தவறு விட்டுட்டோம், நானா வரும்போது வாய்ப்பு கிடைக்கவில்லைன்னு சொன்ன ஒரு சின்ன வருத்தம் இருந்தது. குரு கிட்ட கேட்டேன், குரு என் மேல உங்களுக்கு அன்பு இல்லையான்ற மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். இந்த வாய்ப்பு எதேச்சையாக எனக்கு கிடைத்தது. நான் இதுக்காக வரல. என்னோட ரூம்மேட் அவங்க வந்து அந்த அனுமதிக்கு கொடுக்க பேர் கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. நான் சும்மா சப்போர்ட்டுக்கு கூட வந்தேங்க. அவங்க ஒன்றா போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். யாரும் இல்லாதனால எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது.
சரிங்களா? அப்ப அதை நான் உணர்ந்தேன், இது குருவோட அருள் வேற என்னவா இருக்க முடியும். என்னோட சங்கல்பம் நிறைவேறிச்சா இல்லைங்களா? அதனால அந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ஒரு குருவோட பாடல் நினைவு வந்தது. என்ன பாடல் பார்த்தீங்கன்னா, எப்பொருள் எப்பொருள் எச்செயல் எவ்வுயிரை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தார்.
எச்செயல் எக்குணத்தை.
அந்த பாடல் தான் உடனே ஞாபகம் வந்ததுங்க. இப்போ நான் என்ன குருவை வந்து வேண்டி இருக்கேன், ஆனால் என்னோட திறமையை நான் இன்னும் வளர்த்துக்கலங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ புரிஞ்சுக்கிட்டு இனி வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணும்போது குருவோட அருளோட கண்டிப்பாக இனிமேல் நான் சிறப்பாக வருவேன் என்பதை கூறி இந்த 3 நாள் எனக்கு கொடுத்த அனுபவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
இங்கே கவியரங்கம் இல்லைங்கம்மா, இதுக்கு நேரம் முடிஞ்சிருச்சு, 4 நிமிஷம் ஆயிடுச்சு.
வாழ்க வளமுடன்.
நன்றி.
வாய்ப்பளித்த இறையருளுக்கும் குருவருளுக்கும் ஸ்மார்ட் இயக்குனருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.